நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தீராத இந்த கனடா பயணம் தீருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீர்வுக்கு வந்துருச்சுங்க. எப்படிடா எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கனடா யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடாது. அந்த ஒரு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அங்கே போயிட்டு அங்கே ஒரு கோல் அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னா அது ரொம்பவே கஷ்டம். அதுக்காக நம்ம விஜய் எவ்வளோவா எஃபெக்ட் போட்டிருக்காரு. அங்கே போயிட்டு இப்போ அவரோட கனவை ஓப்பன் பண்ணலாம்னு நினச்சும் போது திடீர்னு நம்ம மல்லி மேலே அவதூறாக சிலை திருடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டு மல்லி இவ்வளோ நாளாக ஜெயிலில் இருந்தாங்க. அதாவது ஒரு நாள் தான் இருந்தாங்க. அதுவே நம்மளுக்கு பல யுகம் மாதிரி தெரியுதுங்க. உடனே நம்ம மல்லி நிர்பாதினி இப்போ வந்துட்டாங்க. இப்போ கனடாவிலேருந்து அந்த கம்பெனிக்காரங்க வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வரலாம் விஜய், வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வரும்போது முக்கியமான விஷயம் ஃபேமிலியோட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரே சந்தோஷம் ஃபேமிலினா இவரே ஒரு ஒய்ஃபு இவங்க குழந்தைங்க. ஏன்னா அங்கே வந்து இவங்களையும் ஃபேமிலியாக தான் அந்த கம்பெனியை ரன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி அவங்க எந்த கம்பெனிக்கு ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்க அந்த கம்பெனியும் இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இது தப்புன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஃபேமிலின்ற போது ஃபேமிலியாக க்ரோத் ஆகி போகிறது ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட். அதனால் இவங்க அந்த மாதிரி ஆசைப்பட்றாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. சரி, இந்த மாதிரி ஒரு பக்கம் அவங்க முன்னேற்ற பாதையில் அவங்க போயின்னு இருக்காங்க. சரி, இப்படி போகும்போது நிறைய கஷ்டங்கள், நிறைய நஷ்டங்கள், துக்கம், துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் தாங்கிக்கிற பக்குவம் எல்லாமே நமக்கு வேணுங்க. முக்கியமாக நம்ம மல்லிக்கு எல்லாமே இருக்குது. எந்த அளவுக்கு ஒரு பக்கம் அவங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் அதெல்லாம் தாண்டி அவங்க வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாதையும் பார்த்து பார்த்து எடுத்து வச்சு போகிறாங்க. அதனால தான் அவங்க முன்னேறத்தில் சிறந்த முறையில் முன்னேறின இருக்காங்க. அதே நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே, எப்படி அடுத்தவங்களை கீழே தள்ளுறது, அடுத்தவங்களை கீழே தள்ளி நம்ம மேலே எப்படி ஏறுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்காங்க. அப்போ அப்படி இருந்தால் அவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே முன்னேற முடியாதுங்க. நாம நம்ம வாழ்க்கையில் என்றைக்கு முன்னேறணும்னு சொல்லிட்டு நினைக்கிறோமோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம க்ரோத் ஆகின்னு போயின்னே இருக்கலாம். அதை விட்டு அடுத்தவங்களை பார்த்து ஐயா டே டே இப்பட்றா டே இப்பட்றா இவனை தள்ளுண்டா அந்த மாதிரி பண்ணி இவனை தள்ளுண்டா அந்த மாதிரி பண்ண இருந்தால் அவங்கள தள்ளுறதை மட்டும் தான் நம்ம வாழ்க்கையாக இருக்குமே தவிர நாம முன்னேறது ஒரு பர்சன்டேஜ் தான் இருக்காது. அதனால் எப்படி நாம முன்னேறி நம்ம வாழ்க்கையில் அச்சீவ்மெண்ட் பண்ணோம் அப்படின்ற விஷயத்த நாம தான் கற்றுக்கிட்டு ஒன்று ஒன்றா படிப்படியாக முன்னேறணும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வராரு. வீட்டுக்கு வந்த உடனே இந்த விஷயத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. இதை கேட்டதும் ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சித்துக்கும் ஒரே கடுப்பாது, நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இந்த மாதிரி தான் வர சொல்லியிருக்காங்க, ஏன்டா என்கிட்ட காசடா இல்லை, நானும் வந்து கனடா சுற்றி பார்ப்படா, ஏன்னா வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சரி அவங்களும் ஒரு பக்கம் ஜோடிக்காங்க. அவங்க கிளம்புறது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து நம்ம மல்லியும் விஜயும் எக்காரணம் கொண்டு ஒன்றா இருக்கக்கூடாது, அவங்க ஒன்றா இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கக்கூடாது. அப்புறம் அவங்களுக்குள்ளே இதான ஒன்று நடந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் சுத்தமாகவே பிரிக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் இரிட்டேட் ஆகுது, ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவ்வளோ கடுப்பு எதுக்குடா இவங்களுக்கு, இந்த மானகட்ட பொழப்பு எதுக்குடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம மல்லிகிட்ட இந்த விஷயத்தை போய் சொல்கிறாரு. மல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே சும்மா புன்னகையில மூஞ்செல்லாம் பார்க்கணுமே செவந்துருது. சரி ஓகே, இது சந்தோஷமான விஷயம் தான்டா, பரவாயில்லடா, நல்ல நியூஸை சொல்லியிருக்க. இந்த நியூஸை சொன்ன உனக்கு கண்டிப்பாக லைக்ஸ் உண்டுடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி லைக்ஸை கொடுத்தா நானும் ஒரு பக்கம் சந்தோஷப்படுவேன். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷமாக நடந்துன்னு போயின்னு இருக்கும்போது அதே சமயத்தில் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து சிறப்பான ஒரு சம்பவம் செஞ்சு விட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன் ராஜேஸ்வரி ராஜம்மா அங்கேயும் வந்து எதான ஒன்று பண்ணணும், அங்கே எதான ஒன்று குட்டியை குழப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வரீங்க. நீங்கள் நல்ல எண்ணத்தோடு வரமாட்டீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். எங்கள் அம்மா எங்கள் அப்பா எங்கே சந்தோஷமாக இருந்துருவாங்க, அங்கே வந்து வைத்தறிச்சல் அவங்கள குட்டியை குழப்பணும், ம அப்புறம் எங்கள் அம்மாவை அசிங்கப்படுத்தணும், அங்கேயே எதான ஒரு ஜெயிலில் மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்கீங்களா? நீங்கள் ஃபோனில் பேசுனது எல்லாமே நான் கேட்டுட்டேன். நீங்கள் தான் அந்த திருட மூலயமா எங்கள் அம்மா பேக்கில் அந்த சாமி சிலையை வச்சுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு தெரியும். இதை ஏன் தெரியுமா நான் சொல்லலை, இது எல்லாமே அம்மாவுக்கும் தெரியும். அவங்க தான் எதுவும் சொல்ல வேணாம், குடும்பம் ஒன்றா இருக்கணும். விஜய் வந்து அவங்க அக்கால கடவுள் போகிறேன்னு நினச்சின்னு இருக்காரு. இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுன்னா என்னடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரொம்பவே விரக்தி ஆயிடுவார். அதை பார்க்குற சக்தி எனக்கும் இல்லை, கஷ்டமாயிரும். அதனால எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிடுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஓஹோ அப்படியா, ஓஹோ இப்படியா அப்படின்ற மாதிரி திங்கிங்கும் ஒரு பக்கம் நிறையா வந்துட்டு போகுது. சரி, இதுக்கு மேலே என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, இன்னும் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற விஷயம் எல்லாமே காலப்போக்கில் எல்லாமே நமக்கு தெரிய வரும் ஒன் பை ஒன்னாக. உடனே நம்ம விஜய் டக்குன்னு வந்துடுறாரு. என்ன மல்லி என்ன பேசணும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வெண்பாவும் கேட்குறாங்க. இப்படி தான் போ எல்லாம் கனடா போக போகிறோம்ல, அதுக்கு என்னென்ன எடுத்துக்கணும், கனடா எப்படி இருக்கும், கிளைமேட் எதுவும் தெரியாதுல்ல. ரஞ்சிதம் ராஜேஸ்வரியே நிறைய டைம் போயிட்டு வந்திருக்காங்களா, அவங்ககிட்ட தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.